ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தியாகம் செய்வதில் யார் முதன்மையானவர், தாயா தந்தையா? ஒரு மகன் ஒரு முறை தன் தாயிடம் கேட்டான், எங்களை வளர்ப்பதற்காக அதிகமாக கடினப்பட்டு தியாகம் செய்தது நீங்களா அல்லது அப்பாவா என்று. அதற்கு தாய், இந்த கேள்வியை நீ என்னிடம் கேட்டிருக்க கூடாது. குழந்தைகளை வளர்ப்பதில் ஒரு தாய்க்கும் தகப்பனுக்கும் எவ்வித கடினமும் இல்லை. இருந்தாலும் சொல்கிறேன், உங்க அப்பா என்னை திருமணம் செய்து கொண்ட போது சொந்த விருப்பங்களுக்கும் நலன்களுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுத்தவர். நீங்கள் ஒவ்வொருவராக பிறந்த பின்னர் தன் விருப்பு வெறுப்புகளை மாற்றி உங்களுக்காக, உங்கள் நலனுக்காக, உணவு, உடை, நலம் மற்றும் உங்கள் உயர்வுக்கு, கல்விக்கு என பல தேவைகளுக்காக சம்பாதித்தார். நீங்களும் நானும் இந்த குடும்பமும் உன் தந்தையின் வியர்வையால் கடின உழைப்பால் உருவானவர்கள். இதே கேள்வியை தன் தந்தையிடம் கேட்டார். அவரின் பதில் இந்த மாதிரி இருந்தது. உங்கள் தாயார் எவ்வளவு தியாகம் செய்தார் என்று எனக்கு தெரியவில்லை. உன்னை வளர்ப்பதற்காக அவள் எவ்வளவு துயரடைந்தாள் என்று கூட எனக்கு தெரியவில்லை. அவளுடைய பொறுமையும் விடாமுயற்சியும் ஓயாத உழைப்புதான் இந்த குடும்பத்தை இன்று இந்த உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறது. என்னுடைய வருமானத்திற்கு ஏற்ப செலவுகளை செய்தாள். தனக்கு தேவையான எதையும் அவள் இதுவரை என்னிடம் கேட்டதில்லை. உங்களுக்காகத்தான் என்னுடன் அடிக்கடி வாதம் செய்தாள். அவளது தியாகத்தை விட நான் ஒன்றும் பெரிதாக சாதிக்கவில்லை. நான் எப்படியோ பரவாயில்லை, அவளின் நிறைவு காலத்திலாவது அவளுக்கு ஏதாவது விருப்பம் இருக்கலாம். ஆனால் என்னிடம் கூட கேட்டது கிடையாது. நீங்கள் எல்லோரும் நிறைவேற்றுவீர்கள் என நம்புகிறேன் என்றார். மகன் தனது சகோதர சகோதரிகளிடம் சொன்னான், நம்மை விட இந்த உலகில் பாக்கியசாலிகள் யாரும் இருக்க முடியாது. தந்தையின் தியாகத்தை புரிந்து கொள்ளும் தாயும், தாயின் தியாகத்தை புரிந்து கொள்ளும் தந்தையும் இருக்கும் ஒவ்வொரு குடும்பமும் சொர்க்கம்தான். பெற்றோர்கள் இருவரல்ல, ஒரு கிரீடத்தில் இருக்கும் இரண்டு வைரக்கற்கள். அவர்களை நம்முடனே வைத்து அவர்களது ஆயுட்காலம் முழுவதும் காப்போம். இப்போது நாம் நீ பார், அடுத்த மாதம் நான் பார்க்கிறேன் என்று பந்தாட வேண்டாம். யாருக்கு கொடுப்பினை இருக்கோ அந்த பாக்கியத்தை தவற விட்டுவிட்டு பின் புகைப்படத்துக்கு மாலையும் சேலையும் பலகாரங்களும் வைத்து வழிபாடு பண்ணுவதில் எந்த பேரும் இல்லை, புகழும் இல்லை. இதை நம் குழந்தைகள் கவனிக்கிறது. விழித்துக் கொள்வோம்.